என்னவா இருக்கும் சார் இந்த விஷயத்துல?
அந்த இடம் தான் குழப்பமான இடம். காரணம், அன்புமணி அவர்களிடம் கட்சியோட நிர்வாகம், பெரும்பாலான நிர்வாகிகள் எல்லாரும் இருக்கிறாங்க. எம்எல்ஏக்களையும் 3 பேர் இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் பதிவு பெற்ற கட்சியோட உட்கட்சி பிரச்சனைகளை தீர்த்து வைக்காது, அது அவர்களுக்கு சாத்தியப்படாது. இந்தியா முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பதிவு பெற்ற கட்சிகள் இருக்கின்றன. அந்த உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பது என்று அதை விசாரிக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் முன்வரவில்லை. அது அந்த நிலைப்பாடை அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்து விட்டார்கள். அப்படி என்றால் பதிவு பெற்ற கட்சியில் பிரச்சனை ஏற்பட்டால் பொதுவாக சின்னம் முடக்கம், பெயர் முடக்கம், இந்த ரெண்டு தான் நடக்கணும். ஆனால் பிஜேபி தலையிட்டு அன்புமணி தரப்புக்கே வந்து பாமக பெயர் மாம்பழ சின்னம் கிடைக்குமாறு ஏதாவது ஏற்பாடு செய்யும் அப்படிதான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி என்றால் டாக்டர் ராமதாஸ் அவர்களின் கோபம் இன்னமும் அதிகரிக்கும். அவர் மாற்று முடிவு எடுக்க வேண்டும். திமுக அணிக்கு போவதற்கு என்றால் விசிக அதுக்கு சம்மதிக்குமாங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தேகம். அப்படி என்றால் ஒன்று தனியாக அவர் போட்டி போட வேண்டும், அல்லது வந்து தவெகவுடன் போகலாம். தாவேகாவுக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் போனால் அவர் ரொம்ப பெரிய சீனியர், இன்றைக்கு தேதிக்கு பெரிய சீனியர் லீடர். விஜய் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களை போய் பார்க்க போகிறாருங்கிற பேச்சு ரொம்ப நாளாக அடிபடுது. அப்படி பார்த்து டாக்டர் ராமதாஸிடம் நலம் விசாரித்து ஆசி பெற்று அப்படியான ஒரு விஷயம் நடக்கலாம். எல்லாமே வந்து இந்த ஜனவரிக்குள் நடந்து முடிந்து விடும். விஜய்க்கும் அது வந்து ஒரு பெரிய ஒரு ரெகக்னிஷன் மாதிரி தெரியும். விஜயோட தவெகவுக்கும் ஒரு பெரிய ரெகக்னிஷன் மாதிரி தெரியும். அவருக்கும் வந்து அங்க ஓட்டு வங்கி இருக்கு. அதாவது பட்டியலின மக்கள் மத்தியில, அப்ப வன்னிய இளைஞர்கள் மத்தியில ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அதை உயர்த்தி கொள்வதற்கும் இது உதவும். இப்படி பல கணக்குகள் ஓடுகின்றன. அப்ப எல்லாமே நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம்தான்.
அன்புமணி தரப்பு பாமக அதிமுக கூட்டணியில இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தொகுதி எண்ணிக்கை பிறகு முடிவு செய்யப்படும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு. அன்புமணி தரப்புல எவ்வளவு தொகுதிகள் கேட்க வாய்ப்பு இருக்கு, எவ்வளவு கேட்டு எவ்வளவு தர வாய்ப்பு இருக்கு அதிமுக தரப்பில்?
அவங்களோட பழைய எண்ணிக்கை வந்து 23, ஒன்றுபட்ட பாமக எண்ணிக்கை 23 2021 சட்டமன்ற தேர்தலில். இந்த முறை 23 தரமாட்டார்கள். 15லிருந்து 18 தொகுதிகள் வரைக்கும் அதிமுக ஆஃபர் பண்ணும் என்பது எனது கருத்து.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு தராசுசாம்.
அதிமுக பாஜக கூட்டணியில் அன்புமணி இணைந்திருக்கிறார். தொகுதிகளினுடைய எண்ணிக்கை என்பது பிறகு முடிவு செய்யப்படும் என்று செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் ராமதாஸ் அடுத்ததா என்ன நிலைப்பாட்டை எடுக்க இருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது இருவரும் பதிலளிக்காமல் அங்கிருந்து சென்று விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமியும் பதிலளிக்கவில்லை, அன்புமணி ராமதாசும் அதற்கு பதிலளிக்காமல் சென்று விட்டார்கள். நிலையில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அதிமுக, பாஜக, பாமக என்பது தற்போதைக்கு இறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணியில அன்புமணி தரப்பு பாமக இணைஞ்சிருக்கு. இதுல இப்போ ராமதாஸ் என்ன நிலைப்பாட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க?
அதாவது ராமதாஸ் அவங்க புறக்கணிச்சுட்டு ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னம்னா இந்த கூட்டணி வந்துட்டு எந்த விதத்திலையும் பயனளிக்காது அவர்களுக்கு. ஏன்னா களத்துல வந்துட்டு ஐயா ராமதாஸ்க்கும் வன்னியர் சங்கமும் வன்னியர் இளைஞர் சங்கமும் தான் வந்துட்டு செல்வாக்குள்ளவை. அவைகளை தவிர்த்து விட்டு அன்புமணியை மட்டும் கொண்டு வர்றது அப்படின்றது எந்த விதத்துல அதிமுக கூட்டணிக்கு பயனுள்ளதாக இருக்காது அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, அன்புமணியை வந்துட்டு கூப்பிட்டு பேசுறதுக்கு பிற்பாடு அவங்களோட உடன்படிக்கையை கையெழுத்த உடன்படிக்கை உடன்பாடு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டதுக்கு பிற்பாடு எப்படி வந்துட்டு இவரால் ராமதாஸ் இவங்களால அணுக முடியும்? அதற்கான வாய்ப்பு இல்லை, ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அன்புமணி சொல்றாரு நான் தான் பாமகன்றது, ராமதாஸ் ஐயா சொல்றாரு அன்புமணிக்கு எதுவுமே இல்லை, நாங்கள் நீக்கிட்டோம் எதுவுமே கிடையாது அப்படின்றாரு. அவர் பாமகன்னே சொல்லிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு அவரு. அப்படி இருக்கும்போது அன்புமணியை ரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னோம்னா அது என்ன அர்த்தம்? நீங்க வந்துட்டு எங்களோட வந்துட்டு சேருங்க, இல்லாட்டி நான் அன்புமணி ஏத்துக்கங்க தலைவரா, அப்பதான் நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரே இடத்த தர முடியும், பெற முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க இல்லையா? அரசியல் ரீதியான ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துறாங்க இல்லையா? இது எப்படி ராமதாஸ் ஐயா ஏற்பாரு? எனவே ராமதாஸ் ஐயா வந்துட்டு அதிமுக அணிக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் வந்துட்டு இந்த மூவ் வந்துட்டு கெடுத்துறதானா நான் உணர்றேன். கெடுத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். இப்ப இது என்ன ஆகும்னா ராமதாஸ் வந்துட்டு ஒருவேளை விஜய் தலைமையிலான அந்த ஒரு கட்சி அந்த அணிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான்.
ஓ, ராமதாஸ் அப்படி கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதற்கு அதிமுக பாஜக இரண்டு கட்சிகளும் முயற்சிகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லையா அப்போ இதுல?
இல்லை, ஏற்கனவே வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு இணைக்கிறதுக்காக தான் அந்த வைகுந்த் பாண்டேன்ற ஒரு ஆள் வந்தார்ல, பாஜகனுடைய மேலிடத்துல இருந்து வந்தார்ல, வந்துட்டு ஒரு 4-5 நாள் இங்க இருந்தாரு. அவர் வந்துட்டு பார்த்தாரு, அதெல்லாம் முடியல. அவர் ராமதாஸ் ஐயா தான் அவருடைய தெளிவா சொல்லிட்டாரு, அன்புமணி கட்சியில கிடையாது, அது பாமகவே கிடையாது, நாங்க தான் பாமக அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டாரு. ஸோ இப்ப அதுல ஒரு பிரிவை வந்துட்டு இவங்க வந்து அரவணைச்சுக்கிறாங்க. ஏன்னா ராமதாஸ் ஐயா கிட்ட வந்துட்டு இவங்க பேச்சுவார்த்தையை நடத்தல. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்துட்டு முதல்ல இவர் இணைச்சிக்கிறதன் மூலமா அவருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு அவர் இங்க தான் வருவார், வேற எங்க போவார் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா ராமதாஸ் ஐயா வந்துட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அந்த முடிவுல வந்து பின்வாங்க மாட்டாரு. அப்படிப்பட்ட உளவியல் அவருக்கு. எனவே நிச்சயமா வந்துட்டு இது அதிமுகவுக்கு ஒரு எதிர்பார்த்த விளைவை தராது.
நன்றி சார், இணைந்து உங்களுடைய பார்வைகளை முன்வைத்தமைக்காக. தொடர்ந்து நம்மோடு தலைமை செய்தியாளர் திரு கார்த்திகேயன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணியில இப்போ அன்புமணி பாமக இணைஞ்சிருக்கு. இப்போ அதில் அடுத்த கட்டமா திரு ராமதாஸ் அவர்கள் என்ன நிலைப்பாட்டை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, இதுல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வார்த்தை பிரயோகம் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னால் பத்திரிகையாளர்கிட்ட சொல்லும் பொழுது பாமக எங்கள் கூட்டணியில் இணைந்திருக்கிறது என்றுதான் சொன்னார். அவர் அன்புமணி அணின்னுலாம் சொல்லலை. ஸோ அன்புமணி ராமதாஸை பாமக என்று, அதைத்தான் பாமக என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் அங்கீகரிக்கிறார். ராமதாசுடைய கூற்றே வந்து நான் தான் பாமக, அன்புமணி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார், பாமக எங்களுடையது, நான் தான் நிறுவனர், எனக்கு தான் முழு அதிகாரம் என்று சொல்லிக் கொண்டு வருகிறார் திரு ராமதாஸ் மற்றும் ஜி.கே. மணி அவருடைய ஆதரவாளர்கள்லாம். அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமக எங்களோடு இணைகிறது என்று அன்புமணியை அங்கீகரிப்பதன் மூலம் திரு ராமதாஸ் அவர்களுடைய அந்த கிளைம் இருக்கு இல்லையா, அந்த கூற்றையே வந்து நிராகரிக்கிறார் திரு பழனிசாமி என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நிச்சயமாக ராமதாஸ் அவர்கள் விரும்ப மாட்டார். ஏன்னால் அவருடைய கட்சி என்று அவர் சொல்லும் பொழுது நீங்கள் அவருடைய மகன் வந்து இப்போ ஒரு போட்டியாளராக ஒரு ரெபல் குரூப்னு என்று அவர்கள் ட்ரீட் பண்றாங்க. ஆனால் அவர்கள் அங்கீகரிப்பது என்பது நிச்சயமாக எப்படி வந்து அவர்கள் மீண்டும் இந்த ஒரே கூட்டணியில் சேர்ந்து பயணிக்க முடியும், அதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்ற நிலையிலே தான் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்புமணி ராமதாஸை பாமக என்று பொதுவெளியில் அங்கீகரித்து கூட்டணி குறித்தான முறிவை வந்து அறிவிக்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பிறகும் வந்து அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி செய்யலாம். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வார்த்தை பிரயோகம், அவர் வந்து அன்புமணியை அங்கீகரிப்பது என்பது நிச்சயமாக ராமதாஸ் அவர்களுக்கும் அவர் ஆதரவாளர்களுக்கும் வந்து ஏற்புடையதாக இருக்காது. ராமதாஸ் அவர்களிடம் வந்து பெரும்பான்மையான வன்னியர்களுடைய ஆதரவு இருக்கிறதா இல்லை அன்புமணியோடு இருக்கிறதா என்பதெல்லாம் வந்து அது களத்தில் நாம் வந்து தேர்தல் நடந்து முன்பு முடிந்த பின்புதான் நமக்கு தெரிய வரும். ஆனால் பெரும்பாலான கட்சி நிர்வாகிகள் ஏற்கனவே இருந்த ஒன்றுபட்ட பாமக இருந்த நிர்வாகிகள் அன்புமணியோடு இருக்கும்போது அதைத்தான் நான் அங்கீகரிப்பேன் என்று சொல்வதன் மூலம் நேரடியாக ராமதாஸோடு திரு எடப்பாடி பழனிசாமி முரண்படுகிறார் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்பு இருவரும் ஒரே அணியில் வந்து பயணிக்க முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இதற்கிடையில் ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே திமுகவோடு போவதற்கு விருப்பம் தெரிவிக்கிறார் என்றெல்லாம் வந்து கருத்துக்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஸோ ஒரு ஏதோ ஒரு கட்டத்தில் அதற்கான இரண்டு பேரும் ஒரே அணியில் பயணிக்க வாய்ப்பில்லை, ராமதாஸ் நம்மோடு வரமாட்டார் என்ற நிலையில்தான் இந்த முடிவெடுத்திருப்பதாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்புமணி அவர்கள் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவோடு போய் இணைவது என்பது ஒன்றும் புதிதல்ல, அது எதிர்பார்க்கப்பட்டது தான். ஏன்னா வந்து அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான வந்து ஒரு பிரச்சாரத்தையும் சரி இல்லை விமர்சனத்தையும் கடுமையாக முன்வைத்து வருகிறார் அதிமுகவுக்கு இணையாக. ஸோ நேச்சுரலாக அவருக்கு போகக்கூடிய வாய்ப்பு என்பது ஒன்று அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணிக்கோ அல்லது விஜய் தரப்புக்கு தான் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே என்டிஏவோடு பயணித்தவர் என்ற முறையில் வந்து அவர் மீண்டும் அதே கூட்டணியில் தான் பயணிக்கிறார் அன்புமணி. அதனால் வந்து ஒன்று புதிதாக இது ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இல்லை, எதிர்பார்த்தது இன்று அபிஷியலாக அதிகாரப்பூர்வமாக இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற அளவில் தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்போ ஏற்கனவே கடந்த தேர்தலில் 23 சீட்டு அப்படின்றது ஒருங்கிணைந்த பாமக இருந்த போது 23 சீட் அப்படின்றது கொடுக்கப்பட்டது.
இன்னும் மேலும் சில
இப்போ எத்தனை சீட்டுகள் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு? இப்போ இருவரும் அன்புமணி ராமதாஸ் இருவரும் பிரிந்திருக்கக்கூடிய நிலையில இதை அதிமுக தனக்கு சாதகமாக குறைந்த தொகுதிகளை கொடுப்பதற்கான ஒரு பேரம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல?
நிச்சயமாக ஒரு பக்கம் பாஜக ஏற்கனவே தங்களுக்கு குறைந்தபட்சம் 50 சீட்டுகளையாவது பாஜகவிற்கு மட்டும் தாமரை சின்னத்திற்கு ஒதுக்க வேண்டும் என்று கோரக்கூடிய நிலையில் பெரும்பான்மையான எண்ணிக்கையிலான தொகுதிகளில் நிற்க வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விரும்பக்கூடிய ஒரு சூழலில் ஒரு பிரிந்து கிடைக்கக்கூடிய ஒரு பிளவுண்ட பாமகவிற்கு, அன்புமணி தலைமையிலான பாமகவிற்கு, நிர்வாகிகளை மட்டும் கொண்ட பாமகவிற்கு எத்தனை சீட்டுகளை நிச்சயம் ஏற்கனவே கொடுத்த 23 தொகுதிகளை வந்து கொடுக்க முன்வருவாரா என்பது பெரிய சந்தேகம்தான். இந்த பிரிவுண்ட பாமகவை வந்து காரணம் காட்டியே அவர்களுக்கு ஒதுக்கக்கூடிய சீட்டுகளின் எண்ணிக்கை பெரிய அளவிற்கு கணிசமாக வந்து குறைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னால் ஒன்றுபட்ட பாமகவிற்கு தான் வந்து ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது. நீங்க பாமக ஒன்றுபட்டு இருப்பதனாலேயே அது பெரிய அளவிற்கு அந்நியர் ஓட்டுகள் எல்லாம் முழுமையாக பெற்றுவிடும் என்றெல்லாம் நம்ம கருத முடியாது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த பகுதியில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வந்து திமுக தலைமையிலான அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற்றார்கள். வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதி என்று சொல்லப்படுகிற அந்த ஆர்காட் பெல்ட்லேயே கூட பெரிய அளவிற்கு திமுக தான் வெற்றி பெறுகிறது.
தொடர்ந்து பேசலாம் கார்த்திகேயன் சார். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரியன் சார்.
வணக்கம்.
அமித்ஷா வருகைக்கு பிறகு இப்போ அன்புமணி போய் அதிமுக பாஜக கூட்டணியில இணைஞ்சிருக்கிறார். உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
இது எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். அது அதாவது வந்து பாமக அன்புமணி தலைமையில் இருக்கிற பாமக அதிமுக பாஜக கூட்டணியில் சேரும் என்பது எதிர்பார்த்த விஷயம். ஆனா அவர்களுக்குள்ள இந்த சீட்டு வந்து ஃபைனலைஸ் ஆயிடுதான்றது இன்னும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. அது வந்து கொஞ்சம் இழுபறியான ஒரு நிலைமையெல்லாம் போயிட்டு இருக்கிறத பாக்குறோம். ஏன்னா பாமக வந்து பிளவுபட்டு இருக்கிறதுனால போன வாட்டி கொடுத்த அந்த 23 சீட்டை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறதுனால அது பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அதனால இந்த அதிமுக பாஜக கூட்டணியில பாமக அன்புமணி இணைவது என்பது எதிர்பார்த்த ஒன்று. அதுக்கு இப்ப நடந்திருக்கு. அமித்ஷா வந்த பிறகு அமித்ஷா வந்து தெளிவா வந்து அதிமுக நீங்க தான் கூட்டணி கட்சிகளை சேர்க்கறதுக்கான உரிமை அதிமுக தான் இருக்கு, நீங்க பொதுக்குழுவிலே தீர்மானம் போட்டிருக்கீங்க, இனிமே டிலே பண்ணாதீங்க, அன்புமணியை கூப்பிட்டு உடனே சேருங்கன்ற ஒரு விஷயத்தை சொன்ன பிறகுதான், வேலுமணிகிட்ட சொல்லி அமைச்ச பிறகுதான் இந்த விஷயங்கள் நடந்திருக்குன்றது என்னுடைய கருத்து. ஆனால் பாமக அன்புமணி வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்றதுனால எந்த அளவுக்கு பலன் இருக்குன்றது அடுத்த கேள்வி. 21 தேர்தலில் வந்து பாமக எதிர்பார்த்த பலனை பெறவில்லை என்பது என்னுடைய கருத்து. இத்தனைக்கும் 10.5 கொடுத்து கூட அதனால பயனடைந்தவர் வந்து அதிமுக தான் தவிர பாமக கிடையாது. வடமத்திய மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட வந்து 11 மாவட்டங்கள்ல 77 தொகுதிகளில் 12 தொகுதிகளில் அதிமுக போட்டி போட்டு 11ல அவங்க வின் பண்ணாங்க.
அது அந்த அளவுக்கு வன்னியர்கள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் பாமகவோட நிலைமை என்ன, 6-7 தொகுதிகளில் போட்டி போட்டு ஒரு தொகுதியில் தான் வின் பண்ணாங்க. அதிமுக விட்டு அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரே ஆகலை. அதுதான் நிலைமை, அன்னைக்கு நிலைமை. இன்னைக்கு பாமக பிளந்திருக்கு, கீழ்மட்ட வரையும் பாமக வாக்காளர்கள் பிரிஞ்சிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து பாமகவுடைய ஓட்டு வந்து அதிமுகவுக்கோ, அதிமுக விட்டு போன தடவை ஹெல்ப் பண்ணல, அதனால இந்த தடவை எந்த அளவுக்கு உதவி பண்ணணும்னு தெரியாது. ஸோ இந்த கூட்டணி எதிர்பார்த்த ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல வந்து இது சக்சஸ்ஃபுல்லா போகுமா இல்லையான்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
பாமக நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள் இதில் என்ன நிலைப்பாட்டை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு? நாங்கள் போகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் பேசியிருந்தார். அவர் என்ன நிலைப்பாடு எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்க?
எல்லா சின்ன கட்சிகளும் சொல்ற ஒரே வார்த்தை என்னன்னா, நாங்க போற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி, நாங்க போற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், நாங்க இனிமேல் கூட்டணி ஆட்சி தான்றதை ஜான் பாண்டியன்லேருந்து எல்லா சின்ன கட்சிகளும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் டாக்டர் ராமதாசும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அடிப்படையில் ஒரே ஒரு விஷயம் தாங்க, பாமக அன்புமணி அவர்கள் இருக்கிற பக்கம் வந்து டாக்டர் ராமதாஸ் இனிமே போக மாட்டார். அந்த அளவுக்கு பிளவு வந்து நிலை பெற்று விட்டதுன்னு தான் என்னுடைய கருத்து. அவர் வந்து ஒரு தனிப்பாதையில அவர் கிளம்பிட்டாரு. அன்புமணியோட இனிமேல் அவர் சேர்றதுக்கான வாய்ப்புகள் பாஜக ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஸ்டெப் எடுத்து அவங்கள சேர்த்தாதான் உண்டு. பட் அது மாதிரி சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு என்பது என்னுடைய கருத்து. ஸோ இந்த சூழல்ல வந்து ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் வந்து அவர் நிச்சயமா தவெக சைடு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய சீனியர் மோஸ்ட் லீடர். அவர் எந்த அளவுக்கு போய் வந்து பாமக இது தாவேக்காவோடலாம் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்துவார் போன்ற விஷயங்கள் இல்லை, அவர் எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் தாவேக்கால நடக்குமா போன்ற விஷயங்கள்லாம் பலது இருக்கு. அதே சமயம் அவருக்கு இருக்கிற இன்னொரு பெட்டர் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா திமுக அணியில வந்து ஏற்கனவே சீட்டு பிரச்சனைகள் நிறைய கட்சிகள் இருக்கிறதுனால கொடுக்கறதுக்கு சீட்டு இல்லாத ஒரு நிலைமை அங்க இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இருக்கிற கட்சிகள் அதிகமாக சீட் கேட்கறாங்க. அதனால ராமதாஸ் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் கூட்டணி அமைப்பது என்பது கொஞ்சம் ஒரு சிரமமான காரியம்தான். திமுக அல்டிமேட்டா அவர் அகாமடேட் பண்ணுமான்றது கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும். இல்லை அவர் வந்து தனியாகவே போட்டி போடக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு ராமதாஸ் தள்ளப்படுவார்.
நன்றி சார், இணைந்து உங்களுடைய பார்வைகளை முன்வைத்தமைக்காக. தொடர்ந்து நம்மோடு தலைமைச் செய்தியாளர் கார்த்திகேயன் இணைந்திருக்கிறார். சார், முன்னாடியே சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ ராமதாஸ் அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்காரா கூட்டணியில? எப்படி புரிஞ்சுக்கிறது இதை?
இல்லை, தனித்து விடப்பட்டிருக்காருன்றது இல்லை. அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி செல்வதற்கான கதவுகள் வந்து ஓரளவுக்கு அடைக்கப்பட்டு விட்டது என்று கூட நாம் கருதலாம். ஏன்னா நான் முன்பே சொன்னது போல அவர் இந்த பிரச்சனையே வந்து மகனுக்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடியது யாருடைய கட்சி அது என்பதுதான். அப்போ அந்த விஷயத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி வந்து அன்புமணி பக்கம் சாய்ந்து விட்டால் நிச்சயமாக அதை எப்படி பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பது ஒரு பெரிய கேள்விதான்.
ஒருவேளை இன்று இணைந்து ஒருவேளை அவர்கள் ஒரே கூட்டணியில் பயணித்தாலும் கூட அவர்கள் வந்து பரஸ்பரம் வந்து ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஒவ்வொரு நிர்வாகிகள், அன்புமணி ராமதாஸுடைய நிர்வாகிகள் ராமதாஸுடைய ஆதரவாளர்களுக்கு வந்து வாக்களிக்க மாட்டார்கள், அவர்களுக்கு ஆதரவாக வந்து வாக்குகளை தரமாட்டார்கள், பெறமாட்டார்கள் என்பதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சந்தேகமாகத்தான் முதலிருந்தே எழுப்பப்பட்டு வருகிறது. அதனால் நிச்சயமாக அது போன்ற ஒரு ஏற்பாடு இது இனிமேல் நடப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஒருவேளை அவர் திமுக கூட்டணிக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அங்கு விசிகே வந்து ஏற்கனவே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பாஜக மற்றும் பாமக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று முன்பு ஒரு நிபந்தனையாகவே வந்து விதித்திருந்தார்கள். அது பல நேரங்களில் வந்து திரு திருமாவளவன் அவர்கள் பிரகடனப்படுத்தி இருக்கிறார். அதில் ஒரு சமரசம் எட்டப்பட்டு திரு ராமதாஸோடு வந்து இணைந்து பயணிப்பதற்கு ஒரு திருமாவளவன் இணங்கி போனால் திமுக தரப்பில் அதற்கான முயற்சியில் எடுப்பதாகவும் கூறப்படுகிறது. அது நடந்தால் திமுக கூட்டணியில் பாமக திரு ராமதாஸ் அவர்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்கிறது என்று நாம் கருதலாம். இதற்கிடையில் இந்த மாத இறுதிக்குள் பிரதமர் தமிழகம் வருவதற்கான ஒரு திட்டம் இருக்கிறது, ராமேஸ்வரத்திற்கு அவர் வருவதற்காக திட்டம் இருக்கிறது என்று ஏற்கனவே கூறப்பட்டது. அதற்குள் எப்படியாவது கூட்டணிகளை உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்திற்கு அதிமுக ஆளாயிருக்கிறது என்றே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆரம்பத்தில் வந்து எப்படியாவது இரண்டு பாஜக தரப்பையும் இரண்டு பாமக தரப்பையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற முயற்சியில் பாஜக தரப்பு ஈடுபட்டது. நாம் ஆடிட்டர் குருமூர்த்தி கூட அன்புமணி ராமதாஸ் அவர்களை எல்லாம் கூட சந்தித்திருந்தார். அப்ப அந்த முயற்சிகள்லாம் தோல்வியுற்று ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன், இனி அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் இணைந்து ஒரே கட்சியாக பயணிப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்ற ஒரு நிலையில்தான் இந்த கூட்டணி இறுதி செய்யும் முயற்சியில் எடுத்து அதில் வெற்றி கண்டிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி என்றே நாம் நினைக்கலாம். அப்போ ஒரு கூட்டணியை நான் இன்னொரு விஷயம், அன்புமணி ராமதாஸ் அவரை வந்து கூட்டணியில் வந்து உறுதி செய்வது என்பதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமியும் ஒரு மெசேஜை கன்வே பண்ண விரும்புகிறார். கூட்டணியை நாங்கள் தான் இறுதி செய்வோம். ஏற்கனவே பிரியன் பேசியது போல சொன்னது போல பொதுக்குழுவில் இயற்றப்பட்ட தீர்மானம் அதிமுக தான் கூட்டணியை வந்து இறுதி செய்யும், கூட்டணி கட்சிகளை கொண்டு யார் உள்ளே வரக்கூடியும் என்பதை எல்லாம் நாங்கள் தான் முடிவு செய்வோம் என்று ஒரு தீர்மானமே நிறைவேற்றியிருந்தார்கள். அது வந்து OPS TTV வந்து இந்த அணியில் பயணிக்கலாமா என்பதை வந்து முடிவு, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு விளக்கம் என்று நாம் கருதினாலும் கூட நாங்கள் தான் இங்கே லீடு எடுக்கிறோம், அதாவது கூட்டணி எங்கள் தலைமையில் தான், நான் தான் முடிவு செய்வேன் என்பதை வந்து ஒரு அதை வந்து வெளிப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக கூட திரு எடப்பாடி பழனிசாமி அதற்கான ஒரு முயற்சியாக கருதி கூட திரு அன்புமணி ராமதாஸை அகாமடேட் செய்து தன்னுடைய முயற்சியில் அகாமடேட் செய்திருக்கிறார் என்பதை வந்து அவர் வெளிப்படுத்த கூட நினைக்கலாம் பாஜக தேசிய தலைமைக்கு. ஏதோ அன்புமணி வந்து ராமதாஸ் அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூப்பிட்டால் தான் வந்து அவர் வருவார்லாம் நம்ம நினைக்க வேண்டாம். அவர் பாஜக கூப்பிட்டிருந்தாலும் சரி, திரு எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டிருந்தாலும் சரி, எப்படியும் வந்து இந்த கூட்டணிக்கு வரத்தான் போகிறார். It was waiting to happen. இன்னைக்கு வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவு மட்டும்தான். ஆனால் இந்த இங்கே வந்து கிரீன்வேஸ் ரோடில் வந்து திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதை உறுதி செய்வது என்பதன் மூலமாக பாஜக தேசிய தலைமையும் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அவர்களே அதை இறுதி செய்யட்டும் என்ற அளவில் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதையே வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக OPS டிடிவிக்கு வந்து இதில் கதவை அடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் NDAவில் பயணிக்கப் போவதே இல்லை என்பதையும் வந்து நாம் இதன் மூலம் வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதுக்கு இதற்கிடையில் டெல்லி செல்ல இருப்பதாக திரு எடப்பாடி பழனிசாமி இன்றில்ல நாளை ஏதோ ஒரு இந்த வரக்கூடிய ஒரு சில நாட்களில் டெல்லி சென்று பாஜக தேசிய தலைமையுடன், அதாவது அமித்ஷா அவர்களுடைய தமிழ்நாடு வருகையின் போது அவர் அமித்ஷாவை சந்திப்பார், தவிர்த்து விட்டார் என்றெல்லாம் பல செய்திகள் விமர்சனங்களும் வந்த வண்ணம் இருந்தது. இதற்கிடையில் தான் வேலுமணி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வந்து திருச்சியில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் வந்து ஒரு சந்திப்பு ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த கூட்டணி இறுதி செய்வதெல்லாம் வந்து அந்த முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே வந்து அந்த அந்த அதற்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபங்கள் இல்லை அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்வு காண்பதற்காக டெல்லி சென்று ஏற்கனவே ஏப்ரல் மாதம் டெல்லி போய் எப்படி வந்து கூட்டணியை வந்து முடிவு செய்தாரோ அதே போல் இந்த கூட்டணி கட்சிகளை மேலும் வந்து இன்று கூட அவர் அறிவித்திருக்கிறார், இன்னும் பல கட்சிகள் வர இருக்கிறது என்று. அது தொடர்பான அப்டேட்டுகளை வந்து பாஜக தேசிய தலைமை கொடுப்பதற்காக கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷாவிடம் வந்து ஒரு பிரீஃபிங், அதாவது அவர்கள்ட்ட விளக்கம் கொடுத்துவிட்டு எந்த கட்சிகள் வர இருக்கிறது என்று தொடர்பான ஒரு ஆலோசனையை நடத்திவிட்டு கூட வரலாம். அதற்கான பயணமாக கூட டெல்லி பயணம் வந்து மேற்கொள்ளப்படலாம் ஓரிரு நாட்களுக்குள், இன்றோ நாளையோ இல்லை இந்த வார இறுதிக்குள் ஏதோ ஒரு பயணம் அவர் டெல்லிக்கு மேற்கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் தேமுதிக வந்து நாங்கள் இன்னும் காலம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம் என்று அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். எங்களுக்கு ராஜ்யசபா முக்கியம் அல்ல, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், சட்டமன்றம் தான் முக்கியம் என்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து பிரேமலதா அவர்கள் அறிவித்திருந்தார். அவர் ஆக்சுவலாக வந்து இந்த நாளை மறுநாள் 10 ஜனவரி 9ஆம் தேதி முடிவெடுத்து அறிவிப்போம் என்றுதான் நீண்ட காலமாக சொல்லி வந்தார் சென்ற ஆண்டு கூட. ஆனால் தற்போது தை பிறந்தால் வழி பிறக்கும், பொங்கலுக்கு பிறகு வந்து அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு முடிவு செய்யப்படும் என்று சொல்கிறார். அதனால ஒரு ஃப்ளூயிட் ஸ்டேட், ஒரு அதிமுக கூட்டணி பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் கூட்டணி கட்சிகள் வரவில்லை, எப்படியாவது இன்னும் கூட்டணி கட்சிகளை சேர்க்க வேண்டும் ஒரு நிர்பந்தத்தில் ஒரு பலவீனமான அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் எடப்பாடி பழனிசாமியிடம் இன்னும் பேரம் அதிகமாக கேட்டு பெற முடியுமா, இல்லை வந்து அதை விட அதிகமாக திமுக கூட்டணியில் வாய்ப்பு இருந்தால் அங்கு செல்லலாமா என்று அவர்கள் இரண்டு தரப்பையும் வந்து ஒரு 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 லெவல் பிளேயிங் ஃபீல்ட்லேயே வந்து வைத்திருக்கிறது போலதான் நமக்கு தெரிகிறது. ஏன்னால் அந்த அவர் அறிவித்த சமயத்தில் தான், அதற்கு ஒரு நாள் முன்பு தான் அந்த தமிழ்நாடு உறுதிப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அது குறித்தான எந்த ஒரு விமர்சனமும் அதிமுக தரப்பில் விமர்சனமும் இல்லை பாஜக தரப்பில் விமர்சனம் வைக்கப்பட்டாலும் கூட தேமுதிக தரப்பில் அரசு ஊழியர்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு, உண்மையான பயனாளிகள் அவர்கள் தான், அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்களோ அந்த நிலைப்பாடு தான் எங்கள் என்று ஒரு சேஃபாக வந்து பிளே பண்ணிட்டாங்க அவங்க. அப்போ நிச்சயமாக திமுகவையும் இந்த நேரத்தில் அரசை வந்து விமர்சனம் செய்தோ இல்லை அவர்கள் வந்து மனக்கோணுபடை நடந்து கொள்ள விரும்பவில்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதனால் ஆப்ஷன்ஸை வந்து இரண்டு தரப்பிலும் திமுக அதிமுக இரண்டு தரப்பிலும் வந்து ஓப்பனாக வந்து தேமுதிக வைத்திருக்கிறது. அவர்களை என்ன செய்ய வந்து எப்படியாவது கூட்டணிக்குள் வளைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதற்கு அவர்கள் ஈடு கொடுப்பார்களா, இல்லை ஒருவேளை இப்ப வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறதா கருதப்படுகிற திமுக கூட்டணிக்கு ஒரு இன்டாக்டாக சாலிடாக இருக்கக்கூடிய கூட்டணிக்கு அங்கு செல்ல வந்து சென்றால் நமக்கு அதிகமான பலன்கள் கிடைக்குமா என்று அவர்களும் நினைக்கிறார்கள். ஸோ இது சம்பந்தமாக கூட வந்து திரு அமித்ஷா அவர்களிடம் ஆலோசனைகளை பெற்று வந்து அதற்கேற்றவாறு காய் நகர்த்த கூட வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முயற்சி மேற்கொள்ளலாம். அதையெல்லாம் வந்து வரக்கூடிய சில நாட்களில் நமக்கு எப்படி இருந்தாலும் ஒரு இரு வாரங்கள் ஓரளவிற்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், இணைந்து பல்வேறு பார்வைகளை முன்வைத்தமைக்காக.
திண்டுக்கல் மாவட்டத்தில் கள ஆய்வு மேற்கொள்ளும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், விரிவான தகவல் என்ன?
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்று காலை பல்வேறு அரசு நலத்திட்டங்கள் உதவிகளை வழங்குவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மதுரையிலிருந்து சாலை மார்க்கமாக திண்டுக்கல்லில் காலை வருகை தர உள்ளார். இதற்கான திண்டுக்கல் மற்றும் மதுரை திண்டுக்கல் 4 வழிச்சாலை பலத்த போலீஸ்.